ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டக்குன்னு செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் போல் பட்டை, கொஞ்சம் சோம்பு, மிளகு, ஜீரகம், லவங்கம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் சைஸு இஞ்சி, 3 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு பூண்டு உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். ஹாஃப் கேஜிக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு குவான்டிட்டிலாம் போதுமானது. நீங்கள் வந்துட்டு அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, மிளகு, ஜீரகம், பட்டை, லவங்கம், அது எல்லாத்தையும் போட்டு இதில் வறுத்துக்கிடலாம். இப்போ வந்துட்டு நான் தனியாக பொடி தான் சேர்த்துருக்கேன். தனியாக நான் சேர்க்கல. தனியாக இருந்தால் நீங்கள் தனியாக சேர்த்துக்கிடலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே இதில் போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிடலாம். ஒரு 1.5-2 நிமிஷம் அளவுக்கு வதங்கினா போதும். நறுக்கி வச்ச தக்காளி எடுத்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா குழைய தேவையில்லை, வதங்கினா போதும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறியிலுமே உப்பு ஆட் பண்ண போகிறோம். அதனால் இதில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் ஆன உடனே இறக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். சிக்கன் குழம்பு வந்துட்டு இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குழம்பு வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் போல் எண்ணெயை ஊற்றி வேணும்னா கடுகு போட்டுக்கலாம், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடித்து வந்த உடனேயே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்துட்டு சிக்கன் மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கன் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடலாம். ஏற்கனவே நம்ம தக்காளியில் உப்பு போட்டிருக்கோம். இதில் வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் பொறுத்து திறந்து பார்த்தா பாதி கறி வந்துடுச்சு. இப்போ இந்த கறியை நல்லா கலந்து விட்டுடலாம். பாதி அளவுக்கு வந்துடுச்சு. தக்காளி வெங்காயம்லாம் நம்ம வதக்கி ஆற வச்சு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த சிக்கனில் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சிடலாம். இது போல் மசாலாலாம் வறுத்து அரைச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு செய்யும் போது அவ்வளோ வீடெல்லாம் மணமணன்னு மணக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சிடலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு வந்துட்டு மிளகா பொடியே தேவைப்படாது. நம்ம காஞ்ச மிளகா வச்சே தான் பண்ணியிருக்கோம். வேறு காரம் எதுவுமே ஆட் பண்ணலை. கடையில் வாங்கின மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. நாம் வந்துட்டு வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு சூப்பராக மசாலா ரெடி பண்ணி குழம்பு வச்சாச்சு. இது போல் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்குமே நல்லது. லாஸ்ட்டில் குழம்பு கொச்சி இறக்கும்போது கொத்தமல்லி கொஞ்சம் கிள்ளி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்துட்டு தோசை ஊற்றிருக்கேன். தோசைக்கு தான் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு வந்துட்டு தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லிக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை சிக்கனை வாங்கி இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all.